இவங்க தான் வந்து இந்த மாதிரி அந்த குவாரிகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, இவங்கள்ட்ட இந்த மாதிரி அதிகமா இருக்குது, 70,000 லோடு வந்து ஸ்டாக் பண்ணி வச்சிருக்காங்க, மெட்டீரியல் ரா மெட்டீரியல் வச்சிருக்காங்க, அதனால அதெல்லாம் வந்து கைப்பற்றணும், அரசுடைமையாக்கணும், அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் புகார் கொடுத்துட்டு வர்றாரு. அதுக்கு பிறகு 10ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துட்டு வந்த கோட்டாட்சியர்கிட்ட கொடுத்துட்டு வந்ததுக்கு பிறகு இந்த ரா மெட்டீரியல் எல்லாமே அவங்க இரவோடு இரவா அள்ள ஆரம்பிச்சு 40 லாரிகளை வச்சு அள்ளி வெளியில கொண்டு போய் ஸ்டாக் பண்றாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு மறுபடியும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட 13ஆம் தேதி புகார் கொடுக்குறாரு. அந்த புகாருக்கு பிறகும் அவங்க நடவடிக்கை இல்லைங்கிற பட்சத்துல அன்னைக்கே வந்து அறிவிக்கிறார். என்னன்னு கேட்டா தாசில்தார் சொன்னதுனாலதான் இவங்க எல்லாம் வந்து இதெல்லாத்தையும், அதாவது சம்பந்தப்பட்ட குவாரி உரிமையாளர்களுக்கு தாசில்தார் உடனடியாக அகற்ற சொல்லிட்டாரு, அதனால அந்த ரா மெட்டீரியல் எல்லாம் அள்ளிக்கிட்டு இருக்காங்க, அதனால உடனடியா அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாரு. அவங்க எல்லாம் ஒரு வாரம் கால அவகாசம் கேட்கறாங்க. இந்த ஒரு வார கால அவகாசம் எதுக்குன்னா அந்த ரா மெட்டீரியலை அவங்க வெளியே